அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேன். நாம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது புரட்டாசி மாத ராசி பலன்கள் சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாக எதையும் துணிச்சலாக வெளிப்படுத்தி செயல்படுத்துறதுல வல்லமை கொண்ட ராசி அப்படின்னாலே சிம்ம ராசி தான். இந்த சிம்மராசினர்கள் நினைத்த காரியம் கைகூடுவதோடு சேர்த்து குடும்ப உறவுகளால் ஆதாயமும் மேன்மையும் நிச்சயமா உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பேச்சை மற்றவர்கள் கேட்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த மாதம் பரிபூரணமாக இருக்கக்கூடிய தன்மை. குடும்ப உறவுகளிடையே இருந்த உறவுகளில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகி சாதகத்தையும் இணக்கையும் சௌபாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைச்சு கொடுக்குங்க. பணம் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தை நின்று போன செயல்பாடுகள் எல்லாமே அந்த தடைகள் விலகி சாதகத்தையும் வெற்றிகரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய சகோதரம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதோடு சேர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். துணிச்சலாகவும் அதை ஒரு ஹாபியா, அதாவது ஒரு விருப்பத்தோடு செய்யக்கூடிய செயல்பாடுகள் எப்போதுமே எந்த வேலை செய்தாலும் அதை வந்து நீங்க விரும்பி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது சார்ந்த செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பும் மன ரீதியான மகிழ்வை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும் அப்படின்றதுதான். தாய் உறவு ரீதியான விஷயத்துல நல்ல இணக்கத்தையும் மேன்மையும் அவர்களால் உங்களுக்கு ஆதாயத்தையும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் ஒன்று அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது குழந்தைகளால் நல்ல பேர் எடுக்கக்கூடிய தன்மையும் அதை குழந்தைகள் ரீதியாக உங்களுக்கு நல்ல மேன்மையும் ஒரு கௌரவமும் கிடைக்கக்கூடிய தன்மை கட்டாயம் ஒன்று அப்படின்றதுதான். ஆழ்மனை சிந்தனை செயல்பாடுகளாக மாறி வெற்றி காணக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் ஒன்று அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இரண்டாவதாக பூர்வீக சொத்து சார்ந்த செயல்பாடுகள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுத்தும் அப்படின்றதான். வேலை ரீதியாக இருக்கக்கூடியவங்க நான் வேலை மாறலான்னு இருக்கேன், வேலை மாறலாமா அப்படின்னா இன்னொரு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் சிகிரை வேலையை விடுறது நல்ல விஷயம். அதே மாதிரி சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஆதாயமான ஒரு அமைப்பையும் வேலை ரீதியான இடத்தில் உங்களுக்கு நல்ல பேரெடுக்கக்கூடிய தன்மையும் உருவாகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா உண்டுங்க. அதே மாதிரி திருமணமான நபர்களாக இருக்கும்போது கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் என்னதான் சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து செல்லாத தன்மையை ஏற்படுத்தும் நல்ல ஒரு இணக்கத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்பாராத தனலாபம் யோகம் இருக்கு அப்படிங்கிறதோட காலச்சக்கரம், அதாவது இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயங்கள் குடுக்கல் வாங்கல இப்போது இல்லை, எப்போதுமே இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுதான். அதனோட எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. புதிய புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய அமைப்போடு புதுவிதமான கம்யூனிட்டி, அதாவது உங்களுடைய கம்யூனிட்டி இல்லாம வித்தியாசமான கம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட நபர்கள் ரீதியாக உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஆனாலும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான்.
படிப்பு ஆராய்ச்சி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஒரு சக்சஸையும் கொடுக்கக்கூடிய மன மகிழ்வான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றதுதான். தந்தை உறவுகள் ரீதியாக ஆதாயமும் மேன்மையும் மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் அதன் ரீதியான அமைப்புகள் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய தன்மையாக மாற்றி கொடுக்கும். மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அதனோடு பாத்தீங்கன்னா உங்கள் மரியாதை மதிப்பு சார்ந்த விஷயங்களை பாதுகாக்கிறதுல ஒரு சிறு சிறு தடைகளும் ஒரு பயம் பதட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதுதான். இருந்தாலும் பெரும் அளவில் பாதகம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். மூத்த உறவுகளால் ஆதாயமும் சேமிப்பு தன்மையை அதிகரிக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றத கூட்டம் சங்கம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மேலோங்கி வரக்கூடிய தன்மையும் அதன் ரீதியான ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. அது மட்டும் இல்லாம நண்பர்கள் மத்தியில நல்ல பேரும் புகழும் இருக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உருவாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சற்று அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமான அமைப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று அப்படின்றதுதான். காதல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக ஏற்படுத்தக்கூடிய தன்மையும், கலைத்துறை கமிஷன் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான ஒரு வருவாயை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வேலை ரீதியாக செய்யக்கூடியவங்களுக்கு சிறு மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும், கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஓட்டம் இருந்தாலும் ஆதாயமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும், சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது நிச்சயமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல லாபத்தையும் கொடுக்கும். சொந்த தொழில் விரிவாக்கம் சார்ந்த விஷயங்கள் இப்போது வேண்டாம். கோச்சார ரீதியான செயல்பாடுகள் சற்று சரியில்லாமல் இருப்பதால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் ஆய்வு செய்து பின்பு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதாக இருக்கட்டும், சொந்த தொழில் விரிவாக்கங்களாக இருக்கட்டும் செயல்படுத்துவது நலம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமையும் அப்படிங்கிறதுதான். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.